Hi guys, welcome back to my channel Believe in Miracle. And நீங்கள் கேட்டுட்ருக்கிறது வலியும் சுகம் தான் அப்படிங்கிற டைட்டிலில் ஒரு லவ் ஸ்டோரியை நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்று நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் டே ஜாயினிங் ஒரு இன்ட்ரோ பார்த்தோம். இதுக்குள்ளே மது அண்டு ஷாலினியோட ஐ கான்டாக்ட் பார்த்தோம். கிளாஸும் முடிஞ்சிடும், நாளைக்கு 10 o'clock வாங்கன்னு மது சொல்லி அந்த அனுப்பிச்சிடுவாங்க இல்லையா? ஸோ அடுத்தது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ 10 o'clock வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகும். 10 o'clock training start ஆகுதுன்னா எல்லோரும் கரெக்டாக 10 o'clock வரமாட்டாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடியே வருவாங்க இல்லையா? ஸோ அப்படி ஒவ்வொருத்தங்களா அவங்களோட கேபினுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ட்ரைனிங் கேபினுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மதுவோட கேபின் இருக்கும். அவங்க அவங்க உட்காந்துட்டு அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தங்களா போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா டைம் இன்னும் இருக்குங்கிறதுனால அவங்க வேறு ஒர்க் எதை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ சடான்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் வித் சாண்டில் கலர் காம்பினேஷனில் ஒரு சுடி போட்டுக்கிட்டு ஒருத்தவங்க உள்ளே என்ட்ரி ஆவாங்க. யாருன்னு சடான்னு திரும்பி பார்க்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக தான் திரும்புவாங்க. பட் திரும்பும்போது சடான்னு அது ஷாலினி உள்ளே என்ட்ரி ஆகிறதுனால அதை மது நோட் பண்ணுவாங்க. அவங்க அந்த காம்பினேஷனில் ஃப்ரீ ஹேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருப்பாங்க. அதை மது வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. Because ஏன்னா ஷாலு வந்து இவங்களை நோட் பண்ணியிருக்காங்களே தவிர அவங்க பார்க்கல. அவங்க பார்க்காததுனாலேயே இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மது அதை நோட் பண்ணி, சாரி ஷாலு அதை நோட் பண்ணிட்டு அவங்க வந்து ட்ரைனிங் கேபினுக்கு போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டே இருக்கும்போது இவங்க டோட்டலாக அவங்க மறைகிற வரைக்குமே பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. மது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக டோர் பக்கத்துக்கு போனதும் ஷாலு டோரை ஓப்பன் பண்ணி ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஸ்டெப் பேக் வந்து அவங்கள பார்த்து சடனாக கண் அடித்து ஒரு ஸ்மைல் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். இவங்க உடனே எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே சிஸ்டத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மது சிரிச்சு, சாரி ஷாலினி சிரிச்சுக்கிட்டே உள்ளே போயிடுவாங்க. 10 o'clock ஆகிடும். 10 o'clock ஆகிடும். ட்ரைனர் உள்ளே வர மாட்டாங்க. 10:05 ஆகிடும். ட்ரைனர் உள்ளே வர மாட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குது போல், அந்த கேப்பில் நம்ம போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஷாலு என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு வெளியே வரலான்ட்டு வருவாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு மது உள்ளே வருவாங்க. வந்ததும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சிடுவாங்க. ஏன்னா இவங்களும் பார்க்காம வருவாங்க, இவங்களும் பார்க்காம வருவாங்க, அப்படியே இடிச்சிடுவாங்க. உடனே மது ஷாலுவை பிடிச்சிடுவாங்க. சேம் அதே மாதிரி தான் அவங்களோட ஹிப்பை பிடிச்சி அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு 2 minutes பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஷாலு வந்து மதுக்கு ரொம்ப பக்கத்தில், காது பக்கத்தில் வந்து, என்ன கண்ணு ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம மது தான் அவங்க கண்ணை பார்த்த மயக்கத்திலே இருக்காங்க இல்லையா? ஸோ தன்னை மறந்து அவங்களும் ஆமாம் ரொம்ப அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா கான்சியஸ்க்கு வந்து ம் Are you okay அப்படின்னு கேட்பாங்க. ஓகே ஓகே thank you அப்படின்ட்டு ஷாலு சொல்லிட்டு, எங்கே போகிறீங்க கிளாஸ் ஹவர்ஸில் அப்படிம்பாங்க. இல்லை நீங்கள் இன்னும் வரல இல்லையா, ஸோ ஒரு டீ குடிக்கலான்னு போனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நான் இப்போ வந்துட்டேன்ல உள்ளே போங்க அப்படிம்பாங்க. ஸோ நம்ம மது எப்படி அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான பர்சன். அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, அவங்க வேலை பர்ஃபெக்டாக இருக்கணும், அது அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைமிங் ரொம்ப கீப்பப் பண்ணுவாங்க. Because இந்த டைம் கூட ஏன் லேட் ஆச்சுன்னா அவங்க ட்ரைனர் இல்லையா, ஸோ அவங்களுக்கு சம்திங் கால் வந்திருக்கும், அதனால லேட். அது மட்டும் இல்லாமல் மேனேஜரும் அவங்க தான். ஸோ அதனால் சம் மீட்டிங்ஸ் இதெல்லாம் இருக்கும், அதனால தான் அவங்களால டைமுக்கு உள்ள என்ட்ரி ஆக முடியல. ஸோ அன்னைக்கு ஓவராலாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, சரி எல்லோரும் கிளம்புங்க, நாளைக்கு உங்களுக்கு ட்ரைனிங்லாம் கிடையாது, நேராக உங்களுக்கு ஒர்க்கிங் தான், அவங்கவுங்க பிளேஸ்க்கு ஒர்க்கிங் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மது எல்லோரும் கிளம்புங்க அப்படின்ட்டுருவாங்க. சரின்ட்டு எல்லாரும் கிளம்பிடுவாங்க. ஆஃபீஸ்க்குள்ளேயே இருந்ததுனால வெளியோட கிளைமேட் தெரியாது. கிளைமேட் பார்த்தா மழை கிளைமேட்டு, நல்லா 4 மழை தூவி இருக்கும், கொஞ்சம் கிளைமேட் எல்லாம் ஜில்லுன்னு இருக்கும். அந்த காற்று அந்த நிலா வெளிச்சத்துக்கு அந்த கிளைமேட்டுக்கு சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்கும். இவங்க வருவாங்க. ஷாலினி வந்து ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்காங்க. எப்பவும் கேப்ல தான் அவங்க வந்து ஹாஸ்டலுக்கு போவாங்க. ஸோ இந்த மழை கிளைமேட்டுக்கு அவங்களுக்கு எந்த கேபுமே பிக்கப் ஆகாது, அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் நம்மளோட மதுவும் கரெக்டாக ஒர்க் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அவங்களும் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ஷாலுவை பார்த்து, ஏன் இன்னும் நிற்கிற, கிளம்பலையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை கேபுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எதுவும் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே, நீ எங்கே இருக்க சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அட்ரஸ் சொல்லும்போது ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் போகிற சைடு தான் உன்னோட ஹாஸ்டல், நான் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே நிஜமாவே என்ன ட்ராப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் தானே உங்க கூப்பிட்டேன், நானே ட்ராப் பண்ணுறேன் வா அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துக்கு போனதும் வண்டி பக்கத்துக்கு போனதும் டூ வீலர் ஏதாவது வச்சுருப்பாங்க. அப்போ ஷாலு கேட்பா, உங்களுக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்பாங்க. உடனே மது மறைச்சி பார்ப்பாங்க, ஹலோ அதெல்லாம் நல்லாவே வரும், நீங்கள் வாங்க போகலாம் அப்படிம்பாங்க. சரி ஓகேன்ட்டு போவாங்க. அவங்க எப்படி உட்காந்துருப்பாங்கன்னா, அஸ் யூஷுவல் வண்டியில் போகும்போது டபுள் சீட் கால் போட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, ஸோ அப்படி உட்காந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது சடான்னு ஒரு வண்டி குறுக்க வரவும் மது என்ன பண்ணுவாங்க, உடனே டக்குன்னு பிரேக் போட்டுருவாங்க. பிரேக் போட்டதும் பின்னாடி உட்காந்த ஷாலு அவங்க மேலே மோதி அவங்களோட ஹிப்பை நல்லா டைட்டாக பிடிச்சிருவாங்க. ஒரு 1 மினிட் மேலே அதை அப்படியே ஹிப்பு டைட்டாக பிடிக்கவும் மது அதை நோட் பண்ணிட்டு வண்டி எடுக்காமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க விடுற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிடும், அவங்க விடவே மாட்டாங்க. அப்போ திடீர்னு ஷாலு வந்து என்னாச்சு, ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீ விட்டால் தானே நான் போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்களோட தலை கொஞ்சம் கீழே குனிஞ்சு கீழே இப்படி அவங்க கை பிடிச்சிருப்பாங்களா, அதை பார்த்துட்டு அவங்க ஃபேஸ் அப்படி சைடில் திரும்பி பார்ப்பாங்க. ஓ சாரி அப்படின்ட்டு கை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் போவாங்க. அந்த கிளைமேட்டுக்கு இந்த வண்டியில் ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக போவாங்க. கொஞ்சம் தூரம் தான், கொஞ்ச நேரம் தான் அந்த பைக் ட்ராவல் வரும். ஸோ ஜாலியாக போவாங்க. ரெண்டு பேரும் எதுவுமே பேச மாட்டாங்க, அப்படியே சைலண்ட்டாக போயிட்டே இருப்பாங்க. போயிட்டே இருக்கும்போது அவங்களோட ஹாஸ்டலும் வந்துடும். அவங்க ட்ராப் பண்ணுவாங்க. இறக்கி விட்டுட்டு சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு மது சொல்லுவாங்க. ஒரு 2 நிமிஷம் சைலண்டாக நின்றுட்டு இருப்பாங்க, எதுவும் பேசாமல் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு சைலண்டாக நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மது வந்து சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இவங்களும் கிளம்பிடுவாங்க. ஆஸ் யூஸ்வலாக அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அவங்கவுங்க கேபினுக்கு, அவங்களோட கேபின் எது, அவங்கவுங்க பிளேசஸ் எதுன்ட்டு மது வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களோட கேபுக்கு மீட்டிங் இருக்கும், அதனால அவங்க போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அங்கே ஒரு சவுண்டு வரும். சவுண்டு வந்ததில் உடனே என்ன பண்ணுவாங்க, மதுவோட வந்து ஹலோ என்ன இங்கே இவ்வளோ சவுண்டு, இதெல்லாம் ஆஃபீஸ் நினச்சிங்களா வேறு என்ன நினச்சிங்கன்னு சொல்லிட்டு கத்திடுவாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இல்லை ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் ரொம்ப ஈஸியாகவே சால்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ராப்ளம் தானே சால்வ் பண்ணாங்க, அதுக்கு ஏன் இவ்வளோ சவுண்டு, போய் அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாரும் இருந்துட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டு சரின்ட்டு போயிடுவாங்க. அப்போ ஷாலு மட்டும் அப்ரிஷியேட் பண்ணதுனாலும் பரவாயில்ல, திட்டாமாவது இருக்கலாம் இல்லை மனசில் நினச்சிட்டு போ டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுக்குள்ள அவங்கள வந்து அவங்க டைகர்னு கூப்பிடுவாங்க, பேர் அப்படி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ டைகர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல திட்டிட்டு இருப்பாங்க. அவங்க திட்டுறது மதுக்கு நல்லா தெரியும். அதை பார்த்து அவங்களுக்குள்ளேயே அவங்க ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடும் இல்லையா? ஸோ ஈவினிங் வந்து எல்லாருக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட்டுன்னா, நாளைக்கு நம்ம கம்பெனியோடைய ஆனிவர்சரி, ஸோ எல்லாருக்கும் நாளைக்கு ஹோட்டலில் பார்ட்டி இருக்குது அண்ட் ஒரு சின்ன ஸ்பீச்சும் இருக்குது. அதை முடிச்சதும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகலாம். 5 o'clock நான் உங்களுக்கு லொக்கேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன், நீங்கள் அந்த பிளேஸ்க்கு வந்துட்டால் போதும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. நாளைக்கு ஆஃப் டே தான் ஆஃபீஸ், ஆஃப் டேக்கு அப்புறம் இல்லை, நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் 5 o'clock அந்த ஹோட்டலுக்கு ரீச் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி எல்லோரும் ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எல்லோரும் பாய் சொல்லிட்டு கிளம்பும்போது இவங்களுக்கு மீட்டிங் இருக்கும், கேபினுக்கு இவங்க போயிடுவாங்க. நார்மலாக எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டு ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்ட்டு பிளானிங்கில் இருப்பாங்க. ஸோ what next அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஒரு வாட்டி ஸ்டோரியை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் சைட்லேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோ எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவை. நான் சொல்கிற விதத்துலேயோ சம்திங் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு இல்லை மிஸ்டேக் இருந்துச்சுன்னா ஸோ ப்ளீஸ் எனக்கு கைட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் அந்த மிஸ்டேக் வராமலேயும் நான் பார்த்துக்கிறேன். Okay, thank you.